அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நண்பர்களே, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானதாக நம்பப்படும் ஒரு மாபெரும் பாம்பு காபா ஷரீஃபுக்கு அருகில் அதிசயமான முறையில் தோன்றியது. அது புனிதமான இடத்திற்கு அருகில் மறைந்திருந்தது. மேலும் அது வெளியே வந்தபோது மக்கள் பயந்து ஓடத் தொடங்கினர். அந்த பாம்பு மிகவும் பெரியதாக இருந்தது. அதன் தலை உயர்த்தப்பட்ட போது ஒரு சாதாரண மனிதனின் 2 மடங்கு உயரத்தில் நின்றது. அங்கிருந்த அனைவரும் அதைக் கண்டு வார்த்தைகளை இழந்தனர். மிகவும் ஆச்சரியமான விஷயம், இந்த பயமுறுத்தும் பாம்பு யாரையும் தீங்கு செய்யவில்லை என்பதுதான். இருப்பினும் அதன் இருப்பு ஒரு மர்மமான செய்தியை தாங்கி வந்ததாக தோன்றியது. பல முகங்களில் பயம் நிரம்பியது. பின்னர் நடந்தது உண்மையில் உங்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும். அன்பர்களே, இந்த சம்பவம் நடந்தது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இளமையில் நுழைந்த காலத்தில் ஆகும். ஆனால் அப்போது அவருக்கு அல்லாஹுவின் நபித்துவத்தின் பொறுப்பு வழங்கப்படவில்லை. அந்த காலத்தில் அவருக்கு மிகுந்த புண்ணியமும் மரியாதையும் இருந்தது. சமுதாயத்தின் அனைத்து பிரிவினரும் அபூ ஜஹல் போன்றவர்கள் கூட அவரை மிகவும் நேசித்தனர். அந்த காலத்தில் குரைஷ் சமுதாயத்தினரிடையே ஒரு விஷயத்தால் பெரும் கவலை நிலவியது. காபாவின் சுவரில் வசிக்கும் ஒரு பாம்பு அவர்களின் கவலைக்கு காரணமாக இருந்தது. யாராலும் அதை கொல்ல முடியவில்லை. ஏனெனில் இரவில் அந்த பாம்பு கபாவுக்கு அருகிலுள்ள ஒரு கிணற்றில் பாதுகாக்கப்பட்டிருந்த தங்க நாணயங்களை காவல் காத்தது. அந்த காலத்தில் காபாவுக்கு அருகிலுள்ள ஒரு கிணற்றில் பயணிகள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக மதிப்புமிக்க பொருட்களை, குறிப்பாக தங்க நாணயங்களை வேண்டுதலாக வீசுவார்கள். அல்லாஹுவின் புனித இல்லத்திற்கு மரியாதை காட்டுவதற்காக யாரும் சாதாரண பொருட்களை அங்கு வேண்டுதலாக வைக்கவில்லை. ஒருமுறை ஒரு நபர் அந்த கிணற்றிலிருந்து பெரிய அளவிலான தங்க நாணயங்களை திருடினார். கிணற்றிலிருந்து திருடுவது மிகவும் கடினமான விஷயமாக இல்லை. ஏனெனில் காபாவின் சுவர்கள் தாழ்வாகவும் பலவீனமாகவும் இருந்தன. மேலும் கூரை இல்லாததால் யாரும் எளிதாக உள்ளே நுழைய முடியும். மேலும் தாழ்ந்த பகுதியில் இருந்ததால் மழைநீர் சுவர்களை மேலும் மென்மையாக்கி பலவீனப்படுத்தியது. இருப்பினும் குரைஷ் சமுதாயம் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆலோசனையை பின்பற்றி மிகுந்த முயற்சியும் புத்திசாலித்தனமான செயல்பாடுகளும் மேற்கொண்டு அந்த திருடனை பிடித்தது. தண்டனையாக அவனது இரு கைகளும் வெட்டப்பட்டன. இந்த சம்பவத்திற்கு பிறகு காபாவின் மற்றும் கிணற்றின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு குரைஷ் சமுதாயம் பலவீனமான காபாவின் சுவர்களை இடித்து வலுவான கல் சுவர்களை கட்டவும் கூரை அமைக்கவும் முடிவு செய்தது. இந்த நேரத்தில் அல்லாவின் விருப்பப்படி ஒரு விசித்திரமான மற்றும் முக்கியமான சம்பவம் தொடங்கியது.
காபாவுக்கு அருகிலுள்ள கிணற்றில் மக்கள் வேண்டுதல்களாகவும் நேர்ச்சைகளாகவும் தங்க நாணயங்களை வீசினர். பின்னர் காபாவின் புனரமைப்பிற்காக இந்த கிணறு பயன்படுத்தப்பட்டது. ஆனால் முதல் திருட்டு சம்பவத்திற்குப் பிறகு அல்லாஹ்வின் கட்டளைப்படி ஒவ்வொரு மாலையும் ஒரு விஷப்பாம்பு அந்த கிணற்றை காவல் காக்கத் தோன்றியது. காலையில் அது காபாவின் சுவரில் ஏறி வெயிலில் அமர்ந்திருக்கும். வரலாறு கூறுகிறது, இந்த பாம்புக்கு மனிதர்களுக்கு எந்த பயமும் இல்லை. அது காபாவின் சுவரில் அமைதியாக அமர்ந்து ஓய்வெடுக்கும். பின்னர் இரவில் கிணற்றை காவல் காக்கும். யாராவது கிணற்றில் தங்க நாணயங்களை வீசினால் அது எதுவும் செய்யாது. ஆனால் யாராவது கிணற்றிலிருந்து நாணயங்களை எடுக்க முயற்சித்தால் அது தலை உயர்த்தி பயமுறுத்தும் உருவத்தை எடுத்து உரத்த ஒலியுடன் திருடர்களை விரட்டியடிக்கும். இதனால் யாரும் இனி கிணற்றுக்கு அருகில் கூடவில்லை. அவர்கள் தொலைவிலிருந்து நாணயங்களை வீசுவார்கள். ஆனால் அருகில் செல்ல தைரியம் செய்யவில்லை. ஏனெனில் இந்த பாம்பு அல்லாஹ்வின் கட்டளைப்படி காவல் நின்றது. எனவே யாராலும் அதை அகற்ற முடியவில்லை. இதற்கிடையில் காபாவின் சுவர்கள் மழைநீரால் சேதமடைந்த நிலையில் இருந்தன. எனவே புனரமைப்பு பணிகளை உடனடியாக தொடங்க வேண்டியது அவசியமாக இருந்தது. காபாவின் பராமரிப்பிற்கு பொறுப்பான குரைஷ் குலம் இந்த விஷயத்தைப் பற்றி ஆழமாக சிந்திக்கத் தொடங்கியது. இந்த நேரத்தில் குரைஷ் குலத்தில் ஒரு இளம் புத்திசாலியான மற்றும் நீதியுள்ள நபரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காபாவின் கட்டுமான பணிகளுக்கு ஆலோசனை வழங்கும் பொறுப்பு வழங்கப்பட்டது. அவர் காபாவுக்கு அருகில் நின்று பணிகளை எவ்வாறு தொடங்கலாம் என்று சிந்தித்தார். அந்த நொடியில் அல்லாஹுவின் கட்டளைப்படி வானத்திலிருந்து ஒரு மாபெரும் கழுகு இறங்கி வந்து அந்த விஷப்பாம்பை தாக்கி பிடித்து பறந்து சென்றது. ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து நிவேதிக்கப்பட்டுள்ளது, காபாவுக்குள் ஒரு ஆபத்தான பாம்பு வசித்தது. குரைஷ் குலம் காபாவின் புனரமைப்பை முடிவு செய்தபோது அந்த பாம்பு அவர்களுக்கு ஒரு பெரிய தடையாக இருந்தது. அந்த நொடியில் அல்லாவின் கட்டளைப்படி ஒரு மாபெரும் கழுகு வந்து அந்த பாம்பை எடுத்து ஹஜ்ஜூன் என்ற இடத்திற்கு கொண்டு சென்று விடுவித்தது. அல்லாவின் சக்தியால் அங்கு பூமி பிளந்து அந்த பாம்பை விழுங்கியது. ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது, கியாமத் நாளுக்கு முன்பு இந்த பாம்பு சஃபா மலையின் அருகிலிருந்து வெளியே வந்து மக்களிடம் பேசும். அதை தாபத்துல் அர்த் என்று அழைப்பார்கள். பாம்பின் பயம் நீங்கிய போது காபாவின் புனரமைப்பை தொடங்குவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் ஆசை மட்டும் போதாது, சரியான திட்டமிடலும் திறமையான கைவினைஞர்களும் தேவைப்பட்டனர். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முக்கியமான பொறுப்பை பற்றி கவலைப்பட்டார். அந்த நேரத்தில் அல்லாஹுவின் கட்டளைப்படி ஒரு ஆச்சரியமான சம்பவம் நடந்தது. கிரீஸைச் சேர்ந்த பிரபலமான ஒரு முதன்மை கல் வெட்டுபவனும் ஆசாரியுமான பவும் ரோமிற்கு ஒரு பெரிய அரண்மனையை கட்டுவதற்காக கப்பலில் பயணித்துக் கொண்டிருந்தான். வழியில் ஒரு புயல் அடித்து ஜித்தாவின் கரையில் அவனது கப்பல் உடைந்தது. மக்காவின் மக்கள் இந்த செய்தியை கேட்டு அங்கு ஓடி வந்து பவுமின் கப்பலில் இருந்து மரம் மற்றும் பிற பொருட்களை வாங்கினர். பவுமும் தனது இழந்த பொருட்களில் சிலவற்றை மீட்டு பயன்படுத்துவதற்கு மகிழ்ச்சியடைந்தான்.
குரைஷ் அவனிடம் கபாவின் புனரமைப்பை மேற்பார்வையிடுமாறு கேட்டபோது அவன் ஒப்புக்கொண்டான். இத்தகைய திறமையான கைவினைஞனை இந்த மகத்தான பணிக்காக பெற்றதில் மக்காவின் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். பவும் ரோமிற்கு செல்வதற்கு முன்பு இங்கு சில பணிகளை முடித்து தனது இழப்பின் ஒரு பகுதியை மீட்டெடுக்கலாம் என்று நினைத்தான். பின்னர் காபாவின் புனரமைப்பு மிகுந்த பவித்திரத்துடன் தொடங்கியது. மக்காவின் அனைத்து குலங்களும் ஒன்றிணைந்து இந்த பணியில் பங்கேற்க முன்வந்தன. இந்த புனித பணியின் மரியாதையில் இருந்து யாரும் வஞ்சிக்கப்படவில்லை. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாமே இந்த பணியில் ஆர்வத்துடன் பங்கேற்று தனது வயதுடைய இளைஞர்களை விளையாட்டுகளை விட்டுவிட்டு காபாவின் புனரமைப்பில் பங்கேற்க ஊக்குவித்தார். இளைஞர்களிடையே அவர் மிகவும் பிரியமானவராகவும் செல்வாக்கு மிக்கவராகவும் இருந்தார். காபாவின் கட்டுமானத்திற்கு தேவையான பொருட்கள் சேகரிக்கப்பட்டன. அருகிலுள்ள மலைகளிலிருந்து நீளமான கற்கள் கொண்டு வரப்பட்டன. இவ்வாறு அல்லாஹுவின் கருணையால் காபாவின் புனரமைப்பு வேகமாக முன்னேறியது. காபாவின் சுவர்கள் 5 அல்லது 6 அடி உயரத்தை எட்டிய போது கருப்பு கல் ஹஜருல் அஸ்வத் அதன் அசல் இடத்தில் மீண்டும் வைக்கப்பட வேண்டிய நேரம் வந்தது. இந்த புனிதமான கல்லை வைப்பது பெரிய மரியாதையாக கருதப்பட்டது. ஏனெனில் அதை முதலில் செய்தவர் மனிதர்களின் தந்தையான இப்ராஹீம் நபி அலைஹிசலாம் ஆவார். எனவே ஒவ்வொரு குலமும் இந்த மகத்தான பணியை தங்களுக்கு சொந்தமாக்க விரும்பியது. இப்ராஹீம் நபி அலைஹிசலாம் மற்றும் இஸ்மாயில் நபி அலைஹிசலாம் ஆகியோரின் பாரம்பரியத்தை பின்பற்றுபவர்கள் என்ற மரியாதை தங்களுக்கு கிடைக்கும் என்று நம்பினர். இது குலங்களிடையே கடுமையான கருத்து வேறுபாட்டிற்கு காரணமாக அமைந்தது. யாரும் இந்த மரியாதையை மற்றவருக்கு விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. பதற்றம் மிகவும் உயர்ந்தது. சூழ்நிலைகள் வன்முறையான மோதலுக்கு நகரத் தொடங்கின. ஒரு பிரிவு போருக்கு தயாராகத் தொடங்கியது. அவர்கள் மனித ரத்தம் நிரப்பப்பட்ட ஒரு பாத்திரத்தை வைத்து அதில் விரல்களை நனைத்து, வேறு எந்த குலமும் கல்லை வைக்க முயற்சித்தால் அதை தடுப்போம், அது உயிரை விலையாக கொடுக்க வேண்டியிருந்தாலும் என்று சத்தியம் செய்தனர். பதற்றம் 4 நாட்கள் தொடர்ந்தது. மக்காவில் எங்கும் இரத்தக்களரியான மோதலின் அச்சுறுத்தல் உயர்ந்தது. அந்த நொடியில் குரைஷ் குலத்தில் ஒரு புத்திசாலியான மற்றும் மரியாதைக்குரிய முதியவரான, தனது புத்திக்கு பெயர் பெற்றவர், இந்த நெருக்கடியை தீர்க்க சிறந்த ஒரு ஆலோசனையுடன் முன்வந்தார். அவர் கூறினார், இன்று இரவு எல்லோரும் கபாவைச் சுற்றியிருங்கள். இதனால் நமது முடிவு வெளியே கசியாமல் இருக்கட்டும். எல்லா குலத் தலைவர்களும் இங்கு இருப்பதால் நாளை காலை சஃபா மலையின் திசையிலிருந்து முதலில் முற்றத்தில் வரும் நபரை நமது நீதிபதியாக நியமிப்போம். அவர் அளிக்கும் தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் அதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்வோம். இவ்வாறு இரத்தக்களரி ஏற்படாது, மகன்களின் இழப்பு ஏற்படாது, குலங்களிடையே பகைமையும் ஏற்படாது. இளைஞர்கள் இன்னும் மிகவும் கோபமாக இருந்தபோதிலும் குலத்தலைவர்கள் இந்த திட்டத்தில் ஒரு சமாதானமான தீர்வை கண்டனர். எனவே எல்லோரும் ஒப்புக்கொண்டனர். திட்டப்படி இரவில் யாரும் எதையும் வெளிப்படுத்தவில்லை.
அனைவரும் அடுத்த நாள் காலைக்காக ஆவலுடன் காத்திருந்தனர். முதலில் வருபவர் யார்? ஏனெனில் வரும் நபர் இப்ராஹிம் நபி பி விடப்பெருது சிஸ்டம் அலைஹிசலாம் அவர்களுக்கு பிறகு காபாவில் புனிதமான கல்லை வைப்பவராக இருப்பார். இந்த முறை இரத்தக்களரி இல்லாமல் அல்லாஹுவின் எல்லையற்ற கருணையால் அனைவரும் ஒரு சமாதானமான தீர்வை காண்பார்கள். விடியற்காலையில் ஒளி பரவிய போது உலகங்களுக்கு கருணையாக அனுப்பப்பட்ட அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர் நபி முஹம்மது ரசூல் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபா மலையின் திசையில் இருந்து வந்தார். எல்லோரும் தங்கள் கண்களை ஒரு ஒளிரும் இளைஞரான முஹம்மதின் மீது திருப்பினர். அவர் அல் அமீன், விஸ்வஸ்தர் என்று அறியப்பட்டார். குலத்தலைவர்கள் மகிழ்ச்சியுடன் கூறினர், இந்த இளைஞர் அசாதாரணமானவர். படைப்பாளரின் கருணையை பாருங்கள். ஒருவேளை நாம் அனைவரும் நேசிக்கும் ஒருவரை அவர் நமக்கு அனுப்பியிருக்கலாம். சொல்லுங்கள், அவரை பற்றி யாருக்காவது சந்தேகம் உள்ளதா? ஒரே குரலில் எல்லோரும் கூறினர், சந்தேகமில்லை, முஹம்மது அல் அமீன் நம்மில் மிகச் சிறந்தவர். அல்லாஹு அக்பர். நமது அன்புக்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சூழ்நிலையை புரிந்து கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே ஒரு துணியை கொண்டு வருமாறு கட்டளையிட்டார். அவர் துணியை தரையில் விரித்தார். பின்னர் கருப்பு கல்லை ஹஜருல் அஸ்வத் அதன் மையத்தில் தனது ஆசிர்வதிக்கப்பட்ட கைகளால் வைத்தார். பின்னர் ஒவ்வொரு குலத்தின் தலைவர்களையும் அழைத்து கூறினார், உங்களில் ஒவ்வொருவரும் இந்த துணியின் ஒரு மூலையை பிடித்து இந்த கல்லை ஒன்றாக காபாவிற்கு கொண்டு செல்லுங்கள். போரின் விளிம்பில் நின்ற குலங்கள் தங்கள் 4 முக்கிய தலைவர்களை துணியின் மூலைகளை பிடிக்க அனுப்பினர். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது ஆசீர்வதிக்கப்பட்ட கைகளால் ஹஜருல் அஸ்வதை துணியின் மையத்தில் வைத்தார். இந்த புத்திசாலித்தனமான மற்றும் மரியாதைக்குரிய திட்டத்தை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். ஒவ்வொரு தலைவரும் மகிழ்ச்சியடைந்தார். போரிடுவதற்கு சத்தியம் செய்தவர்கள் கூட தங்கள் குலத் தலைவர்களில் ஒருவர் துணியின் ஒரு மூலையை பிடித்ததால் புன்னகைத்தனர். இறுதியாக தலைவர்கள் ஒன்றாக துணியின் 4 மூலைகளையும் பிடித்து ஹஜருல் அஸ்வதை அதற்கு நியமிக்கப்பட்ட இடத்திற்கு கொண்டு சென்றனர். பின்னர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் பெயரில் துணியின் மையத்திலிருந்து கல்லை உயர்த்தி அதன் நியமிக்கப்பட்ட இடத்தில் பொருத்தினார். எல்லா குலங்களும் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புத்திசாலித்தனமான முடிவில் மகிழ்ச்சியடைந்தன. அவரது புத்தியில் அவர்கள் ஆழமாக ஈர்க்கப்பட்டனர். ஒரு இரத்தக்களரியான போராக மாறியிருக்கக்கூடிய மோதல் ஒரு ஒற்றை சமாதானமான நொடியில் தீர்க்கப்பட்டது. அன்பு பார்வையாளர்களே, இன்று முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்பற்றுபவர்களாகிய நாம் நமது நெருக்கடிகளை எவ்வாறு கையாளுகிறோம்? துரதிருஷ்டவசமாக நமது சில பண்டிதர்கள் இந்த மோதல்களை தீர்ப்பதற்கு பதிலாக அவற்றை தூண்டிவிடுகின்றனர். முஸ்லிம்களிடையே உள்ள பரஸ்பர முரண்பாடுகள் இவ்வளவு உயர்ந்த நிலைக்கு வந்துவிட்டன. நபியின் புத்திசாலித்தனமான சுன்னாவை நாம் மறந்துவிட்டோம்.
தீர்வின் பாதையை கைவிட்டு மோதலின் பாதையை நாம் தேர்ந்தெடுத்துள்ளோம். யா அல்லாஹ், எல்லா முஸ்லிம்களுக்கும் பொறுமை, கருணை மற்றும் உயர்ந்த ஞானத்தை அருளி நம்மை ஒன்றிணைந்து கைகோர்த்து ஒற்றுமையில் நிற்க அருள் புரியவும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.